கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திராகம புத்தகம் 20ஆவது அதிகாரம் 5ம் 6ம் வார்த்தைகளிலே நாம் பார்க்கும் பொழுது, என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாவுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்று காண்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யெகோவாயான தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு கற்பனைகளை கொடுக்கும் பொழுது சொல்லுகிற வார்த்தை இது. நாம் யாத்திரையாகமம் 20வது அதிகாரம் வாசிக்கும் பொழுது அங்கே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த, அப்படின்னா நமக்கு தந்திருக்கிற கட்டளைகளை நமக்கு அங்கே பார்க்க முடிகிறது. இப்போ கர்த்தர் என்ன சொல்லுகிறார்னு சொன்னால், கர்த்தரை பகைக்கிறவர்களை என்ன செய்வார்களாம், அவருடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிட மேல் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் நான் கேட்கிறவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அதே மாதிரி தான் கர்த்தருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய வழிகளிலே நடக்கிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் நான் தயை கொடுப்பேன் அப்படின்னு இரக்கம் நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால் என் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்ம கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் நம்முடைய தலைமுறைகளுக்கு சாபத்தை வருத்தி வைக்காமல் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு நாம் கைக்கொண்டு அவருடைய பாதையில் நடக்கும்போது நம்முடைய தலைமுறை நமக்கும் ஆசீர்வாதம் தான், நம்முடைய தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதம் தான். கர்த்தர் வாக்கு சொன்னால் ஒருபோதும் அவர் வாக்கு மாற மாட்டார். அவர் 1000 தலைமுறைக்கும் நான் தயை கூறுவேன், அன்பின இரக்கத்தை காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். அதனால் கர்த்தருடைய இரக்கம் நமக்கும் நம்முடைய தலைமுறைக்கும் கிடைக்க வேண்டுமானால் நாம் அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் இந்த நாட்களிலே நாம் நடக்க வேண்டும். அதற்காக ஆவியானவர் நம்மை ஒருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, அப்பா ஆண்டவரே, உம்முடைய கற்பனைகளை அனுசரித்து உம்முடைய வழிகளுக்கு நடக்கிற அவர்களுடைய தலைமுறைக்கு 1000 தலைமுறை மட்டும் நீர் இரக்கம் காண்பிப்பீர் என்று உமது வசனம் சொல்லும் பொழுது, கர்த்தாவே, நாங்கள் உமது பாதையை விட்டு அல்லனா உமது கற்பனைகளை விட்டு வலத்தோட்ட இடத்தோட்ட மாறாமல் உம்முடைய ஆண்டவர் அந்த சிலுவையின் பாதைகளை முறுக பிடித்து ஆண்டவர் நாங்கள் ஜீவித்து முன்னுக்கு வந்து ஆண்டவரை ராஜ்யத்திலே வந்து எங்களுக்கும் எங்களுடைய தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதங்களை வைத்து போகத்தக்கதாய் ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாருங்கப்பா. உமக்கு விருப்பம் இல்லாத ஆண்டவரே செய்கைகளோ பேச்சுகளோ எங்களுடைய இடத்துல உண்டுனால் இந்த நாட்களிலே ஆண்டவரே அதை மன்னித்து எங்களை விட்டு அகற்றி உம்முடைய ராஜ்யத்தில் வரும் வரையிலும் உமது கரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.